கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஒரு மனுஷன் கொண்டாட்டமாக இருக்கிறதுக்கு என்ன தேவை?
வயது தேவை. வயதிகள் தேவையாக இருந்தால் தான் கொண்டாடலாம். பணம் பணம்
இல்லை, என் தேவையை நான் சந்திச்சா நான் கொண்டாட்டமாக இருப்பேன். தேவையை சந்திக்கலைன்னா கொண்டாட்டமாக இல்லை. எனக்கு ஏதோ ஒரு தேவை இருக்கும், அந்த தேவையை நான் அடைஞ்சேன்னா கொண்டாட்டமாக இருப்பேன். அப்படிதானே?
தேவைக்கு தேவை.
கோலி விளையாடணும்னு எனக்கு தேவை இருந்ததுன்னா கோலி விளையாடினா சந்தோஷமா இருப்பேன். அப்போ ஒரு தேவையும் அந்த தேவையை அடையிறதுக்கான சந்தர்ப்பமாக இருந்தால் கொண்டாட்டமாக இருப்பேன். சரியா? அப்படிதானே? நான் ஒரு நல்ல துணி வாங்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கான ஷாப்பிங் போகிறேன், எனக்கு அந்த பணம் இருக்குது, நான் அந்த துணியை வாங்கிக்கிறேன், போட்டுக்கிறேன், கொண்டாட்டமாக இருப்பேன். குடிக்கணும்னு நினைக்கிறேன், குடிக்கிறதுக்கான சாராயம் கிடைக்குது, அதை வாங்கி குடிக்கிறேன், நான் சந்தோஷமா இருப்பேன். திருமணம் பண்ணி நினைக்கிறேன், எனக்கு ஏற்ற மனைவி கிடைக்கிறா, சந்தோஷமா இருப்பேன். அப்போ தேவையும் தேவையை சந்திக்கிற சந்தர்ப்பமும் கிடைச்சா சந்தோஷமா கொண்டாட்டமா இருப்பேன். சரியா? இப்போ இதில் மூன்றாவது கண் ஏன் வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு சராசரி மனுஷனுக்கு தேவை என்னன்னு தெரியாது. சராசரியா ஒரு மனுஷனுக்கு தேவை என்ன தெரியாம வாழ்ந்துங்கிறோம்னா இல்லை, தேவையை உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. பேண்ட்டு போட்டுக்கணும், சட்டை போட்டுக்கணும், இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. வாட்ச் கட்டிக்கணும். நீங்க கத்துக்கிறதெல்லாம் தேவைன்னு நினச்சுன்னுக்கிறீங்க. கத்துக்கிறதெல்லாம் தேவை கிடையாது. தேவையில்லாதையும் கற்று வச்சுக்கிறீங்க. நீங்க சாமி கும்பிட்றது, பெல் அடிக்கிறது, ஜபம் பண்றது, இல்லை தொழுகை பண்றது, இதெல்லாம் தேவையான்னு பாருங்க. தேவைதானான்னு? தேவையில்லாததெல்லாம் நிறைய செஞ்சிருப்பீங்க.
என்ன இது அம்மா அப்பா பழக்கி விட்டு
வெரி குட். அப்போ பழக்க தோஷத்துல செஞ்சுன்னுக்கிறேன். இந்த மூன்றாவது கண் விழிப்பு ஏற்பட்டா என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எது எனக்கு தேவை, எது எனக்கு தேவையில்லை அப்படின்ற ஒரு தெளிவு ஏற்படுது.
நான்
அப்போ முன்னாடியே நான் கொண்டாட்டமாக தான் இருந்தேன்.
இப்போ போனா தான் நாளைக்கு சந்தோஷமா இருக்கலாம்.
நான் பேசுறது கேட்கல.
இல்ல, நான் இப்ப போறேன்னு சொன்னா நான் இப்ப போனா தான் நாளைக்கு சந்தோஷமா இருக்கலாம்.
வேலைக்கு இல்லை, அது பிரச்சனை இல்லை, தேவைன்னு. ஆனா தேவையே இல்லாத செயலை நீங்க நிறைய செஞ்சுக்கிறீங்க. மூன்றாவது கண் விழிப்பு வந்தா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எது எனக்கு தேவை அப்படின்னு என்ன நோக்கி நான் கேட்பேன். அது வரைக்கும் என்ன எனக்கே தெரியாது. ஏன்னா என்ன எனக்கு தெரியாதபடி தான் நான் பிறந்தேன். எனக்கு யாரோ அடையாளப்படுத்தினாங்க, அதை தான் நான் என்ன tamilan அடையாளப்படுத்தினாங்க, நான் tamilan ஆயிட்டேன். என்னை இந்தியன்னு அடையாளப்படுத்தினாங்க, நான் இந்தியன் ஆயிட்டேன். நான் ஸ்ரீலங்கன்னு எனக்கு அடையாளப்படுத்தினாங்க, நான் ஸ்ரீலங்கன் ஆயிட்டேன். நான் உண்மையிலேயே யாரு அப்படின்னு நான் என்னை பார்த்து கேட்கவே இல்லை. யாரெல்லாம் எனக்கு என்னென்னலாம் அடையாளம் கொடுத்தாங்களோ அதெல்லாம் தூக்கி வச்சு சுமந்துன்னு அது என் தேவையாயிட்டு அதை அடையிறதுக்காக கொண்டாட முடியும்னு இல்லை கொண்டாடப்படல. நான் தமிழனா இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன், என்னை சுற்றி தமிழ் பேசுறவங்க இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறேன்னா நான் கொண்டாட்டமாகறேன். மேபி வேற ஒரு மொழிக்காரராக இருந்து அவர் என்ன ஆளுமை பத்துறாரு, யாரும் எனக்கு சொல்லிட்டேன், நான் சொந்த கொண்டாட்டமா இல்லை. இந்த மூன்றாவது கண் விழிப்பு ஏற்பட்டா நான் ஒரு மனிதன், ஒரு உயிரினம், கடவுள்கிட்ட இருந்து வந்துக்கிறேன், கடவுள்கிட்ட நான் திரும்ப போகணும்னு எனக்கு புரிஞ்சிச்சேன்னா என் தேவை என்னன்னு எனக்கு தெளிவாயிடும். நான் கொண்டாட்டமாக மட்டும்தான் இருப்பேன். அப்போ கொண்டாட்டத்துக்கு தேவையும் தேவை அடையிறதுக்கான சந்தர்ப்பமும் இருக்கணும். ஆனால் மூன்றாவது கண் விழிப்பு வந்தால் தேவையே என்னன்னு தெளிவாக இருப்போம். தேவையில தெளிவாக இருந்தால் கொண்டாட்டம் நிலையாயிடும். கொண்டாட்டம் நிலையாயிடுச்சுன்னா எப்பவுமே ஆனந்தமாக தான் இருக்க முடியும். ஸோ அப்போ மூன்றாவது கண் விழிப்பு வந்த ஒரு மனிதனுடைய கொண்டாட்டமும் சராசரி மனிதனுடைய கொண்டாட்டமும் ஒன்று கிடையாது. ஏன் சில பேரெல்லாம் கொண்டாட்டமாக இருக்க முடியாது, தேவையை சந்திக்க முடியாது. ஒரு ஏழையால அடுத்த வேளை சாப்பாடு இல்லை, கஷ்டப்படுறாரு, அவர் எப்படி கொண்டாட்டமாக இருக்க முடியும்?
பணம் இல்லாட்டி
முடியாது. குளிருது, ஒரு கோட்டு இல்லை, கொண்டாட்டமாக இருக்க முடியாது. பிளாட்ஃபார்மில் பத்துங்கிறவரால கொண்டாட்டமாக இருக்க முடியாது. ஸோ அது கொண்டாட்டமாக இல்லாத காரணம் தேவையை சந்திக்கிறதுக்கான தகுதி இல்லாமல் இருக்கிறாரு. எல்லா மனுஷனுக்கும் தகுதி இருக்குதா இல்லையா? எல்லாருக்கும் தகுதி இருக்குது, எல்லாரும் அடையலாம். ஆனால் எல்லாரும் முயற்சி செய்யறது இல்லை. ஏன் முயற்சி செய்யறது இல்லை? விதி, பலன், கர்மம், ஜாதகம், ஜோசியம் இதெல்லாம் அவராக நம்புறாரு. ஸோ தேவைகள் எல்லாம் சரியாக சந்திக்கிறதுக்கான தகுதி மூன்றாவது கண் விழிப்பு வந்தால் வரும். ஸோ மூன்றாவது கண் விழிப்பு வந்த ஒரு மனிதனுடைய தகுதி கொண்டாட்டம் வேற, சராசரி மனுஷனுடைய கொண்டாட்டம் வேற. மூன்றாவது கண் விழிப்பு வந்த ஒரு மனிதன் கொண்டாட்டமாக இல்லாமல் இருக்க முடியாது, தெளிவாயிட்டார்.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.